வணக்கம். நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸ் பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான A to Z அத்தனையுமே நம்ம கொடுத்துருக்கோம். சுடிதார், nighties, inners, panties, leggings, tops அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்க்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட பார்த்தீங்கன்னா ஹோல்சேலும் இருக்குங்க, ரீட்டெயிலும் இருக்குங்க. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க அத்தனையும் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பீட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. காட்டன் இருக்குங்க, ப்ளைன் இருக்குங்க, சில்க் இருக்குது. 3 டைப்லாம் கூட நம்மகிட்ட வந்து பிளவுஸ் பீட்ஸ் இருக்குங்க. ஹோல்சேலாக எவ்வளோ வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். 5 பீஸு, 10 பீஸு, 25 பீஸு, 30 பீஸு அப்படின்னு சொல்லிட்டு பண்டில் எவ்வளோ வேணாலும் சொல்லி நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக நமக்கு வராதுங்க. முழுக்க முழுக்க ஹோல்சேல் தான் ப்ளவுஸ் பீட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒரு பண்டில் எடுத்தோம்னா 10 பீஸு, 20 பீஸு அந்த மாதிரி சொல்லி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காட்டன் பார்த்தீங்கன்னா 100% காட்டனுங்க. ஒரு பண்டிலுக்கு பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்குங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா 30 ரூபா ஆரம்பித்து அதிகபட்சம் 150 ரூபா வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி இருக்குங்க. 10 பீஸு, 5 பீஸு, 20 பீஸு, 30 பீஸு ப்ளைன்லேயும் இருக்குங்க. சில்கில் இருக்குது, காட்டனில் இருக்குது, 3Dயில் இருக்குங்க, பிரிண்டடில் இருக்குது. எவ்வளோ வேணுமோ சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட நமக்கு ப்ளவுஸ் பிட்டு ஒட்டுக்கா வாங்கி கூட நம்ம வந்து சேல்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம் வந்து. ஸோ நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே கொடுத்துருக்கோம். நம்மளோட கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா Wholesale GROUP இருக்குது, RETAIL GROUP இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்மளுடைய சேனலுடைய பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணால் போதும், ஜாயின் பண்ணலாம். டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். இப்போ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக பார்க்கணும், நிறையா டிஃப்ரெண்ட் மாடல் இருக்குது, ப்ளைனில் இருக்குது. ஹோல்சேலாக எடுத்து ஏதாவது சேல்ஸ் பண்ண நினைக்கிறவங்க டெய்லி கலெக்ஷன்ஸை ப்ரைஸோடு நம்ம அப்டேட் பண்ணுவோம். அப்படி நீங்கள் நம்ம சேனலை ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லியும் வந்து செக் பண்ணிக்கலாம் ப்ரைஸோட. ஸோ நம்மகிட்ட வந்து ஃபேன்சிலேயே, பிரிண்டட்லேயே, காட்டன்லேயே நம்மகிட்ட இருக்குங்க. வந்து இது வந்து ஸ்டெயின் காட்டன் சொல்லுவாங்க வந்துட்டு. ஸ்டெயின் காட்டன் இருக்குங்க. இது பண்டிலுக்கு 10 பீஸும் இருக்குங்க. இந்த மாதிரி ப்ளைன் வேணுனாலும் நீங்கள் ப்ளைன்லேயும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளைன் ஒரே டைப்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். கலர் கலர்ஸாக ப்ளைன்லேயும் பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குங்க நம்மகிட்ட. ஸோ பார்த்தீங்கன்னா பல்காக எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லைனிங் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. வெறும் ப்ளவுஸ் மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து லைனிங்கும் வந்து அவைலபிள் இருக்குது. அது பண்டிலாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் லேடிஸ் தேவையான A to Z அத்தனையுமே நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸில் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அமைஞ்சிருக்குங்க. Wholesale RETAIL ரெண்டுலையுமே நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. Thank you.